எடுத்தாச்சுடா. அப்ப பேல ஓடுமே.
ஓகேடா
டேய்
மிதுன், அந்த ஜென்ரல் ஸ்டோர் போய் என் அண்ணனுக்கு அந்த ஒரு கம்பி மாதிரி இருக்கும்ல, அதை எடுத்துட்டு வா.
ஆ எனக்கு சரி கன்று வச்சுட்டு இருக்கு.
என்ன ரெட் மூணா?
எதுவும் கிடையாது.
சரி வா, போய் சர்வை பண்ணுவோம். கம் ப்ரோ. ஓ ப்ரோ வந்து இங்கே இங்க.
அர்ஜுன் இது கன் ஷாப்பு நான் போயிட்டு வந்துட்டேன்.
சரி வா வா. ஸோ பார்த்தீங்கன்னா
ஏ சாம்பிடியா யாருக்கிட்ட என் புஜன் மேல கை வச்ச அவனா போடு ஹெச்ஆர் எடுத்து வச்சுங்கடா ஃபீல்ல.
சுட்டுட்ட. ஏய்
ஏ நான் சொல்றேன் டுமைல் போடு ஹெச்ஆர்
ஆ என்னடா ஹெட் ஸ்டார்ட்டாக போட்டுக்கிட்டு இருக்க?
ஹெச்ஆர் அடிக்கிறதா ஃபீலுக்கு வேணும்ல. முடியல மென்டல் சுட்டு இந்த
கைஸ் என்ன கைஸ் மாசம் ஹெட் ஸ்டார்ட் போட்டுக்கிட்டு இருக்கான்.
உண்மையில வந்தீங்க பறக்க விட்டுவோம்.
ஸ்னேக் ஆயில் எவ்வளோ?
ஏய் இப்பதானே வரக்கூடாது சொன்னேன்.
ம் ம்
வாடா விட்டு. ஓ எம்கே கன்னுக்கு ஹெல்ப் பண்ணுறியா?
ம்
பேண்டேஜ் தூக்கி போட்டோம்.
கத்து கத்து. ஏ மித்து நம்ம முட்றா.
எவடா?
இதோ இங்கே ஒருத்தன் இருக்கான்.
ஏய் ஏய் எவனாச்சும் வந்தீங்க செத்தீங்களா? முடிஞ்சா நீட்டுங்க. போடு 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 செத்துட்டேன்.
ஏய் நான் சாவ போகிறேன்டா, ரிவைவ் பண்ணி விடு.
இது ஏய்
சுர் நீ என்னை விட்டுரு, ஜாம்பிஸை சுடு.
ரெண்டு சாமிஸு போட்டு முடிச்சுட்டேன்.
செத்தான்.
இவ்வளோ கஷ்டப்பட்டு வாங்கினதா?
ஐயோ செத்தான் அவனும். செத்துட்டோம்.
திரும்பி மல்லண்டு வரணுமா?
இல்லடா இன்னும் உயிரோடு செத்துட்டான். சாக போகிறான், செத்துட்டான். யூ ப்ரூ
என்னடா நான் கஷ்டப்பட்டு கன்லாம் வாங்கி வச்சிருந்தடா.
என்னடா கைஸ், கண்டிப்பாக அடுத்த வாட்டி
அடுத்த வாட்டி
அடுத்த வாட்டினா ரெண்டு மணிக்கு ஒரு வீடியோ வரும் கைஸ், அதை பார்த்துருங்க.
உங்க
என்னடா அந்த ஏன் தரட்டாவும் ஒன்றுமே இது சொல்ற?
ஏய்.